வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Karpagavirutcham யூடியூப் சேனல் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நவராத்திரி வாழ்த்துக்கள். நவராத்திரினாலே கொலு தானே. இன்னைக்கு ஒரு அழகான கொலு பார்க்க போகிறோம். எங்கே போகிறோம்? கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் கவுலி பிரவுன் ரோட்டில் இருக்கிற நம்ம நகரத்தார் சங்கத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் டே கொலு பார்க்க போகிறோம். இந்த கொலு ஃபஸ்ட் டைமாக நம்ம சங்கத்தில் ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலியோடு வந்து. அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளுடைய வாசல்லையே மாவில தோரணத்தோடு நம்மளை வரவேற்றாங்க. படியெல்லாம் மாக்கோலம் போட்டிருந்தாங்க. நம்மளுடைய சங்க அரங்கம் ஃபுல்லாக அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. ரொம்ப விதவிதமான நிறைய பொம்மைகள் அங்கே பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கொலுவோட பொம்மைகள் அரேஞ்ச்மெண்ட்லாம் ரொம்ப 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 அழகாக இருந்தது. இது நம்ம நகரத்தார்னாலே ரொம்ப நேர்த்தியாக தான் எல்லா விஷயத்தையும் செய்வோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம பார்க்க வர எல்லாரும் மனம் மகிழ்கிற அளவுக்கு கொலுவை நல்லா என்ஜாய் பண்ணுறது அளவுக்கு நல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. வந்தவங்க எல்லாருமே ரொம்ப குழந்தைங்களோட வந்து என்ஜாய் பண்ணாங்க. இந்த கொலு அக்டோபர் தேர்ட்லேருந்து லெவன்த் வரைக்கும் நடக்குது. டெய்லி ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஈவினிங். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கூட இருக்கிற மற்ற நாட்களில் நீங்கள் வந்து இந்த கொலுவை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே அம்மனுக்கு பாடல்கள் பாடி ஆராதனை செய்யலாம். நாளைக்கு ரெண்டாவது நாள் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடக்க போகுது. மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இந்த கொலுவில் ரொம்ப அழகாக சிறப்பம்சங்களாக கோயில் கும்பாபிஷேகம், கல்யாண செட்டு, ஒரு பிள்ளையார் கோவில், அப்புறம் வண்டி, அப்புறம் சோட்டா பீம் செட்டு, இந்த மாதிரி ரொம்ப அழகழகாக நிறைய விதவிதமான பொம்மைகள், நம்ம பாரம்பரியத்தில் போற்றுற மாதிரி விஷயங்கள், மரப்பாச்சி பொம்மைகள், நம்ம பழைய ப நம்ம மறந்து போன நிறைய விஷயங்கள் எல்லாம் இதில் கொண்டு வந்து இதில் நல்லா போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எல்லாரும் ஃபேமிலியோட இந்த கொலுவை போய் நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணணும். வர்றவங்க எல்லாருக்கும் தாம்பூல பை, கிஃப்ட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. டெய்லி லக்கி ட்ரா கூட இருக்குது. நம்ம எல்லாரும் இந்த கொலுவை கண்டிப்பாக ஃபேமிலியோடு பார்க்க போகணும். நம்ம கலாச்சாரத்தை பார்க்க போகணும். குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கொலுவை இவ்வளோ அழகாக, நேர்த்தியாக, ரொம்ப கலர்ஃபுல்லாக, பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருந்த நம்ம கோவை நகர்த்தார் சங்க நிர்வாகிகளுக்கும் இந்த ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. இது வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இதில் ந நிறைய பாடல்கள்லாம் கூட நம்ம போய் பாடலாம். நீங்கள் கண்டிப்பாக ஆர்எஸ்புரமில் இருக்க நம்ம சங்கத்தில் போய் இந்த மற்ற நாட்கள்லையும் நவராத்திரி இருக்கிற ஒன்பது நாட்கள்லையும் கொலுவை போய் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thank you.